வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்றும் சுவை விரும்பிகளுக்காக ஒரு பதிவு. நம்ம ஒரு பயணங்கள் போகும்போது நல்ல ஹோட்டல் தேடுவோம், நல்ல சாப்பாடு சாப்பிடணுன்னு ஆசைப்படுவோம். அவர்களுக்கான பதிவாக நேற்று ஒரு பதிவு போட்டோம். எந்த ஊரில் என்ன சாப்பிட்லாம், அதன் தொடர்ச்சி இரண்டாவது பகுதி. Lakshmi Shankar mess, GCD Kovai special full மீல்ஸும் எண்ணெய் இல்லா சாப்பாடு. ஆச்சி மெஸ், லாரிப்பேட்டை, கோவை ஸ்பெஷல் 12 வகையான வெரைட்டி சாத வகைகள். Sagai grills, Kovai Peelamedu special Chettinad grill, pepper grill. Sri Lakshmi Narayana tea coffee, Varadharajapuram, Kovai special kurma parotta. Kovai RS Puram Balaji mess பெண்களே சமையல் ஸ்பெஷல் மீன் குழம்பு, கைமா வடை. அம்மா மெஸ், லாரிப்பேட்டை, கோவை ஸ்பெஷல் மீன் குழம்பு, மீன் சாப்பாடு. குப்பண்ணா ஹோட்டல், கோயம்புத்தூர் ராம்நகர் ஸ்பெஷல் அசைவ சாப்பாடு. சிகே மீல்ஸ், ரயில் நிலையம், கோவை ஸ்பெஷல் அளவு சாப்பாடு. Village lunch hotel, Kovai Rex ஆஸ்பத்திரி அருகில் ஸ்பெஷல் அனைத்து வித தோசைகள். Bharathi mess, near national model school, Kovai special அனைத்து வித தோசைகள். கீதா கேன்டீன், ரயில் நிலையம், கோவை ஸ்பெஷல் அனைத்து வகை டிஃபன். கண்ணன் கறி விருந்து, கோவை ஸ்பெஷல் நாட்டுக்கோழி சிக்கன், புதினா சிக்கன். சுப்பு மெஸ், ரயில் நிலையம், கோவை ஸ்பெஷல் அசைவ, சைவ அசைவ full meals. Food garden, RS Puram, Kovai special தயிர் பூரி. Guptaji chaats, Kovai Saibaba colony, church road special தயிர் பூரி. Vaira Maligai, Nellai special fried chicken, Sharjah milk shake. Umar Khayyam Lalitha jewellery, T Nagar special எண்ணெய் கத்திரிக்காய் தாலிச்சா, முஸ்லீம் வீட்டு பிரியாணி. மாமு garden hotel, Paramakudi special Chinese உணவு. சுகுணா விலாஸ் ஹோட்டல், அண்ணா சிலை கடைவீதி, Tiruchengode special Pallipalayam chicken. Seeniyappa hotel, Kilakarai special parotta salna. Jaisakthi சைவ ஹோட்டல், கோவில்பட்டி ஸ்பெஷல் நிறைய மிளகு போட்டு செட்டிநாடு சூப். ஃப்ளமிங்கோ ஹோட்டல், வேளச்சேரி 100 அடி பைபாஸ் ரோடு ஸ்பெஷல் சாப்பாடு. Mayabazar, Salem special non veg hotel. Maman biryani, Erode Panneerselvam park special biryani. Annai mess, Kunnathur bus stand special நாட்டுக்கோழி குழம்பு, ஆசாரி வறுவல். Senthil mess, Yanaimalai Othakadai special Madurai mutton sukka. Meenakshi mess, Yanaimalai Othakadai special Madurai mutton sukka. Kathirvel வாத்துக்கடை, வேலூர் பரமத்தி special வாத்து முட்டை ஆம்லெட். பார்டர் ரஹமத் பரோட்டா கடை, Tenkasi special pepper chicken, pepper காடை.
Ponnusamy hotel Royapettah special நெத்திலி ஃப்ரை, சிக்கன் லாலிபாப். தூத்துக்குடி பரோட்டா கடை Kovai special parotta. Dosa corner Salem Advaith Ashram road special அனைத்து வித தோசைகள். செல்வம் ஹோட்டல் சேலம் அப்சரா மேடு ஸ்பெஷல் பரோட்டா சால்னா. ராணி டிஃபன் ஸ்டால் கரூர் ஸ்பெஷல் கொத்து பரோட்டா. தேவர் மெஸ் சங்கராம வீதி Paris special parotta kurma. Maruti hotel Suchindram special full meals. Diamond tea stall Palani bus stand special tea. Royal parotta Karur Pallampatti special அனைத்து வித parotta. Hotel Sattar's Thanjavur special biryani. Central biryani கடை Tiruppur Kangeyam cross road special biryani. Jose கடல் மீன் உணவகம் குமார் நகர் திருப்பூர் ஸ்பெஷல் கடல் மீன் உணவு. ஆச்சிஸ் திண்டுக்கல் ஸ்பெஷல் ஐரை மீன் பக்கோடா. செல்லம்மாள் மண்பானை உணவகம் திருச்சி புத்தூர் திரௌபதி அம்மன் கோயில் எதிரில் special full meals. Muthupillai canteen Pudukkottai special parotta நாலு வகை சால்னா. தீன் தஞ்சாவூர் ஸ்பெஷல் சிக்கன் முர்தாபா. Charminar Royapettah special tandoori chicken. Ganesh mess Andipatti special பூசணி பொரியல். Ananda's hotel Rajapalayam special full meals. Salamath hotel Anna Salai Chennai special sukka parotta. Thangaiah sweet stall Thisayanvilai special மஸ்கோத் அல்வா. ஸ்ரீ சாய் உயர்தர சைவ உணவகம் Thanjavur main road Trichy special onion uttapam. Kathiravan hotel Srivilliputhur special coffee. Alreem Thiruvallikeni special biryani. Das jigarthanda Periyakulam road Theni பழைய bus stand special jigarthanda. Tangerine restaurant racecourse road Kovai special சாப்பாடு. சாய் கப்சப் ஆர்எஸ்புரம் கோவை ஸ்பெஷல் இஞ்சி டீ. இளநீர் சர்பத் கடை பெல் ஹோட்டல் எதிரில் மதுரை தமிழ்ச்சங்கம் ரோடு ஸ்பெஷல் இளநீர் சர்பத். ஸ்ரீ விநாயகா ஸ்வீட் காரம் குறுக்கத்தி ஸ்பெஷல் எள்ளுருண்டை. அரசன் மெஸ் மண்பானை சமையல் திருநெல்வேலி மதுரை பைபாஸ் சாலை ஸ்பெஷல் அன்லிமிட்டெட் சாப்பாடு. ஸ்ரீ கிருஷ்ணா பவன் கும்பகோணம் ரயில் நிலையம் ஸ்பெஷல் அனைத்து வித தோசைகள். Nair mess Thiruvallikeni special mutton kurma வஞ்சிரம் வறுவல். ஆந்திரா கறி ஹோட்டல் தங்க ரீகல் தியேட்டர் மதுரை ஸ்பெஷல் தட்டு idli. Alagappa Chettinad mess GST main road sanatorium Chennai special kuska. Azhagi biryani hotel Hogenakkal main road special unlimited biryani. Palaniappa mess Pudukkottai special பஃப் பரோட்டா. ஜானகிராமன் சைவ உணவகம், திருநெல்வேலி, பெரியார் பேருந்து நிலையம் அருகில் ஸ்பெஷல் அனைத்து வகை தோசை ஏகள். Jacob kitchen, Kader Nawaz Khan road, Kanadu Kathan special உப்புக்கறி, மண்பானை மீன் குழம்பு. பிரேமா மெஸ், தூத்துக்குடி பழைய பஸ் ஸ்டாண்ட் ஸ்பெஷல் அனைத்து வகை கானாத்து துவையல், எள்ளு துவையல். அண்ணாமலை சைவ ஹோட்டல், நெல்லை காந்திமதி கோயில் ஸ்பெஷல் மதிய சாப்பாடு பிரண்டை துவையல். அஜித் மீன் ஹோட்டல், நாகர்கோயில் ஸ்பெஷல் ஃபுல் மீன் மீல்ஸ். அக்பர் மெஸ், பெரியமேடு special mutton biryani. Venkateswara hotel, Appathur special samosa. Paramakudi parotta, Paramakudi bus stand எதிரில் ஸ்பெஷல் சால்னா. ஜேஎம்எஸ் சர்பத் கடை, திண்டுக்கல் special Sharbat. Sri Balaji Bhavan high class veg hotel, Dindigul special full veg meals. Charles hotel, Madurai Narimedu Arasan sweets அருகில் ஸ்பெஷல் பரோட்டா, மூன்று கூட்டு சால்னா. ஃபைவ் ஸ்டார் இரவு ஹோட்டல், சின்ன சேலம் ஸ்பெஷல் தோசை, நாலு வகை சட்னி. மொஹிதீன் பிரியாணி, பல்லாவரம் special biryani. Bhojan, Choolaimedu signal special Cholapuri. Relax coffee bar, Dindigul special vada kurma. Foods hotel tea தாம் buds hotel tea, Tambaram bus stand special tea. Harish bakery உப்பு ரொட்டி, நாகூர் ஸ்பெஷல் உப்பு ரொட்டி, தம் ரொட். சபரீஷ் ஹோட்டல், மதுரை சென்னை சில்க்ஸ் அருகே special Hyderabad biryani. Kerala mess, Trichy Ahmed brothers special parotta with chilli. Gandhi கடை சால்னா, பரமக்குடி ஸ்பெஷல் பரோட்டா. குறிஞ்சி ஹோட்டல், ராம்நாட் ஸ்பெஷல் பரோட்டா, நெய் மீன் கறி. அப்பா mess, Tiruppur Karattangadu bus stop special full meals. Mani counter mess, Tiruppur Kumar Nagar 60 அடி road special Chintamani chicken. All dream hotel, Thiruvallikeni special biryani, fried rice. Puliyamarathukadai, Srivilliputhur special palkova. Sri Anbu Bhavan, Gopi bus நிலையம் special full meals. Dhanasekar chicken centre, Muthunayakkanpatti special chicken. Thambudu hotel, Palladam police station அருகில் ஸ்பெஷல் இரவு இட்லி, இட்லி ரோஸ்ட் பரோட்டா. செட்டியார் கடை, திருப்பூர் special dynamite chicken. Aachi Chettinad hotel, Erode telephone exchange அருகில் ஸ்பெஷல் மூளை பிரட்டல், BL restaurant Karur special கார சட்னி இட்லி. கண்ணன் ஹோட்டல் மதுரை புதூர் ஸ்பெஷல் மூளை ஃப்ரை. அம்மன் மெஸ் கோபிச்செட்டிப்பாளையம் சீதாலட்சுமி மண்டபம் அருகில் ஸ்பெஷல் சைவம் அசைவம் உணவு. சுதா மெஸ் குமாரபாளையம் ஸ்பெஷல் அசைவம் வீட்டு சாப்பாடு. பத்மா மெஸ் விழுப்புரம் கலெக்டர் ஆஃபீஸ் அருகில் ஸ்பெஷல் அனைத்து வித தோசைகள் ஃபுல் மீல்ஸ். சுல்தான் பிரியாணி சங்கரன் கோயில் ஸ்பெஷல் பிரியாணி. கரம் மது கரம் ஸ்வீட்ஸ் கரூர் சுபாஷ் சந்திரபோஸ் சிலை அருகில் கரூர் ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ். ராமசாமி மட்டன் திருப்பூர் புதிய பஸ் நிலையம் திருப்பூர் ஸ்பெஷல் மட்டன் குடல் ஃப்ரை. சிவா சில்லி கரூர் செங்குந்தபுரம் ஸ்பெஷல் மீன் chilli chicken biryani. Midnight masala hotel Kodambakkam special lunch and dinner. Subbaiah idli கடை தஞ்சாவூர் ஜங்ஷன் ஸ்பெஷல் இட்லி. கோபால் நாயுடு hotel Ilampillai special full meals. Raviyat sweet palace Vallal Seethakathi road Kilakarai special தோதல் அப்படின்னா என்னன்னு தெரியலையே, ஸ்பெஷல் தோதல். கற்பகம் ஹோட்டல் திருச்சி தேவர்ஹால் எதிர்புறம் ஸ்பெஷல் இட்லி தோசை சாம்பார். ஸ்ரீபிரியா மெஸ் காரைக்குடி ஸ்பெஷல் நாட்டுக்கோழி கிரேவி. ஹோட்டல் ராமன் சீர்காழி புத்தூர் சாலை ஸ்பெஷல் மீன் வறுவல் இறா வறுவல். ஹோட்டல் ஜெயராமன் அதான் இது சீர்காழி புத்தூர் சாலை. வீட்டு இட்லி மதுரை அலங்கார் தியேட்டர் அருகில் ஸ்பெஷல் வீட்டு idli full meals. Hotel Archana Madurai special நண்டு தோசை. கவுண்டர் மெஸ் அவினாசி ஆட்டம்பாளையம் ஸ்பெஷல் அசைவ சாப்பாடு. முத்து மெஸ் தாராபுரம் ரோடு திருப்பூர் ஸ்பெஷல் அசைவ சாப்பாடு. செல்லமணி டிஃபன் கடை தேனி ஸ்பெஷல் 5 வகை சட்னி பணியாரம். செல்வம் கூல்ட்ரிங்க்ஸ் சிவகிரி ஸ்பெஷல் ஐஸ்கிரீம். இன்னும் இந்த பதிவு தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இன்னும் ஒரு பதிவுலையோ ரெண்டு பதிவுலையோ இந்த மொத்த லிஸ்ட்டை முடிப்போம். இப்போதைக்கு இந்த இரண்டாம் பதிவு நிறைவு செய்வோம். வாழ்க வளமுடன்.